வணக்கம். NEWS 4 செய்திகள். வின் பத்திரிகையாளர் சங்கம் நடத்திய திருப்பதி திருக்குடை விழா. சென்னை ஓட்டேரி பிரிக்கிளின் சாலை பகுதியில் ஏழுமலையான் சிலை வைக்கப்பட்டு நிகழும் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் நாள் 22.09.2025 திங்கட்கிழமை அன்று மதியம் 2 மணி அளவில் அன்னதானமும் மாலை 6 மணி அளவில் சிறப்பு பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் இரவு 7 மணி அளவில் தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வின் பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் டாக்டர் ஏ.எம்.இளங்கோவன் தலைமை வகித்தார். வின் பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில தலைவர் மற்றும் காவலர் பார்வை இதழின் துணை ஆசிரியர் பி.கீதாப்பிரியா, மாநில துணைத் தலைவர் மற்றும் காவலர் பார்வை இதழின் ஆசிரியர் வி.யுவராஜ், மாநில பொதுச் செயலாளர் மற்றும் காவலர் பார்வை இதழின் நிர்வாக ஆசிரியர் டி.பிரபாகரன், மாநில பொருளாளர் கே.ஆர்.கிருஷ்ணா, மாநில துணை பொருளாளர் ஏ.ரவி, மாநில வர்த்தக அணி தலைவர் எம்.சத்யா, வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஆர்.பாலாஜி, கொளத்தூர் பகுதி செயலாளர் எம்.விஜயகுமார், காவலர் பார்வை இதழின் நிருபர்கள் வி.வி.ஹரிஹரன், டி.லீனாஸ், மாநில இணைச் செயலாளர் எம்.கோதண்டராமன், மாநில அமைப்பு இணைச் செயலாளர் கே.சி.கார்டன் டி.வில்சன் மற்றும் அன்னதானம் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அயனாவரம் காவல் உதவி ஆணையர் திரு ரவீந்திரன் மற்றும் G5 காவல் நிலைய ஆய்வாளர் அகிலன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.